நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு துணி நூல் துறையில் வந்து ஒரு சில போஸ்டிங்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த வெப்சைட்டை தான் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டுக்கான நோட்டிஃபிகேஷன், அந்த வெப்சைட்டுக்கான அட்ரஸ், அதாவது அதனுடைய வெப்சைட் அட்ரஸ்மே நான் கீழே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கான இந்த வெப்சைட்டுக்குள்ளார போயிடும். அதே சமயத்தில் அவங்க என்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே இதனோட வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ இதில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, துணி நூல் துறையில் காலியாக உள்ள ஊர்தி ஓட்டுநர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு சென்னை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்க. துணி நூல் துறையில் காலியாக உள்ள ஊர்தி ஓட்டுநர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கு நியமன அலுவலர் தனி நூல் துறை ஆணையரால் நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்களிடமிருந்து இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை மூன்று மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப் தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறேன். இப்போ இதுதான் அந்த பிடிஎஃப். இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க, துணி நூல் துறை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏற்றுமதி அபிவிருத்தி கழகம் மற்றும் இரண்டாம் தளம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்போ கரெக்டாக வந்து ஊர்தி ஓட்டுநர் பணியிடத்திற்கான விண்ணப்பம், application for the post of driver அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளார கிடைக்கும், லெவல் பி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் நீங்க எப்படி அனுப்பணும்னா, இந்த அப்ளிகேஷன் நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் நான் கீழே வீடியோவில் அட்டாச் பண்றேன். வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த வீடியோ அந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஃபார்ம் வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, நேம் ஆஃப் the applicant, உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய வயது, எத்தனை வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அந்த ஏஜ்க்குள்ளார எஸ்சிஏ டபிள்யூ அப்படின்னா என்ன, எஸ்சிஏ டபிள்யூனா எஸ்சி அருந்ததியர் விமன், அதே மாதிரி டிஎம்னா தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறவங்க, எம்பிசினா மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ், இவங்க எல்லாமே இதுக்கு எந்த வயசுக்குள்ளார இருக்கணும். எம்பிசிக்கெலாம் முப்பத்தி நாலு வயசு, எஸ்சிஏ எஸ்சிக்கெலாம் முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளார இருக்கணும். அதே சமயத்தில் கம்யூனிட்டி என்ன, வேலைவாய்ப்பு எண் பதிவு பண்ணியிருந்தா நீங்கள் அதை அட்டாச் பண்ணணும், அந்த பதிவு நம்பரையும் வந்து அதில் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய முகவரி, நீங்கள் என்னென்னலாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க, eighth standard, S S L C, other qualifications ஏதாவது இருந்ததுன்னா அட்டாச் பண்ணுங்க. டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய ஓட்டுநர் உரிமத்தின் எண்ணெல்லாம் அட்டாச் பண்ண சொல்றாங்க. ஓட்டுநர் உரிமம் வழங்கிய வட்டார போக்குவரத்து அலுவலகம், வழங்கப்பட்ட நாள், காலாவதியாகும் நாள், இது எல்லாத்தையுமே நீங்க அதில் மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பீரியட், உங்களுக்கு எங்கேயாவது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் கரெக்டாக அதில் அட்டாச் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப்ல காமிச்சிக்கிட்டே இருக்கேன் பாருங்க, அதான் படிக்கிறேன். இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான சர்டிஃபிகேட் வந்து இது கூட நீங்கள் அட்டாச் பண்ணணும். கல்வி சான்றிதழ், பிறந்த தேதி குறிப்பிட்ட கல்வி சான்றிதழ், நீங்கள் கொடுக்குற கல்வி சான்றிதழ் பிறந்த தேதி இருக்கணும், ஜாதி சான்று இருக்கணும், ஓட்டுநர் உரிமம் இருக்கணும். இது எல்லாமே அவங்க ஜெராக்ஸாக வச்சு அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே டாப் டாப்ல இருந்தது பாருங்க, இந்த அப்ளிகேஷனுடைய டாப்ல இருக்கு பாருங்க, இந்த துணிநூல் துறை ஏற்றுமதி அபிவிருத்தி கழகம் முதல் மற்றும் இரண்டாம் தளம், இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்ஸுமே அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே எஸ்சிஏ டிடபிள்யூ டிஎம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பட்டியலில் கண்டுள்ள சாதியினர், அருந்ததியினர், விதவை, டபிள்யூனா விதவை, எஸ்சிஏனா அருந்ததியர், டிஎம்னா தமிழ் வழி கல்வி சான்றிதழ், ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியர்னா டெஸ்டிடியூட் அதில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஆதரவற்ற விதவைகளுக்கு எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில சலுகைகள்லாம் கொடுக்க போகிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான விண்ணப்பம், முன்னுரிமை அடிப்படையிலான விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் தான். முன்னுரிமை அடிப்படையிலான விண்ணப்பம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன முன்னுரிமை கொடுக்குறாங்க, ஏதோ இருக்காங்க பாருங்க. இந்த எட்டாம் நம்பர்ல இருக்கு பாருங்க. முன்னுரிமை இனம், கொரோனாவினால் தாய் தந்தை இழந்தவர், தமிழ் வழி கல்வி, முதல் பட்டதாரி, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. வேலை வாய்ப்பு என்ன, நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிங்கன்னா அந்த நம்பரை வந்து கரெக்டாக அதில் எழுதி அட்டாச் பண்ணி அனுப்புங்க. இவங்களுக்கு அதே மாதிரி எயித்து, டென்த்து, அதுக்கப்புறம் அதர் குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஏதாவது டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதையும் கூட சேர்த்து அட்டாச் பண்ணி அனுப்பலாம். நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கூட சேர்த்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகே, இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முன்னுரிமையற்ற விண்ணப்பம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி இருக்கிற எல்லா ஃபார்முமே நீங்கள் ஒவ்வொன்றா வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்து பிரிண்ட் அவுட் எடுத்து கரெக்டாக ஃபில்அப் பண்ணி போஸ்ட் மூலியமாக தான் அனுப்பணும், இல்லை ரெஜிஸ்டர் போஸ்ட்டாகவும் நீங்கள் அனுப்புங்க. இதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி உள்ளார சென்ட் பண்ணிடணும். இன்னைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் குயிக்காக அனுப்ப முடியுமோ அந்த அளவுக்கு குயிக்காக இதை அனுப்பிச்சிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுடைய நண்பருக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you thank you for வாட்சிங் this video.